மாணவர்களின் எண்ணத்திற்கு ஏற்ப ஆளுநர் பங்கேற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டேன் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார்.
ஆண்டுகளாக கொடுக்காமல் இருந்தது. அது தமிழக அரசு தான் அதற்கு எழுதி அனுமதி வாங்கி மூன்று ஆண்டுகள் பட்டமளிக்காமல் பட்டமளிக்கிற நிகழ்ச்சியிலே மாணவர்களுடைய கோரிக்கை எண்ணத்திற்கு ஏற்ப அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவர்களுக்கு பட்டத்தை வழங்கியிருக்கிறார்.
தமிழிசை ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. வந்து மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர்கள்.
ஆமாம்,
அதுக்கு வந்து மாற்றம் யாருக்கு இருக்கும், ஏமாற்றம் யாருக்கு இருக்காது?
இதெல்லாம் முதலமைச்சர் எடுக்க வேண்டிய முடிவுகள். கண்டிப்பாக நான் சொல்லுவது, உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் அவருக்கான எல்லா தகுதிகளும் இருக்கிறது. அந்த அம்மாவே யார் யார் எந்த குடும்பம் அது பேசலாமா இதை பற்றி? குமரி அனந்தன் இல்லைன்னா அந்த அம்மா பேர் தெரியுமா யாருக்குன்னா? குமரி அனந்தன் குடும்பத்துலேருந்து வந்து அந்த அம்மாவுக்கு பேர் அது தெரிஞ்சதுனால அது பேசிக்கிட்டு இருக்கு. அது என்னமோ வாரி அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கனாலும் இன்னைக்கு உண்மையிலேயே இளமை பருவத்திலிருந்து இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர், பெரியார் அண்ணா கொள்கைகளிலே வளர்ந்தவர் அந்த உதயா அவர்கள் நிச்சயமாக இந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதாக அமைவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.